ஆமா பாப்பா, குட்டி பையா குட்டி பையா எதே தொடாத சாமி. உனக்கு பாரு பந்து போட்டு வச்சிருக்கேன். அப்பதா இதெல்லாம் எடுத்து ஒன்னொன்னா தனியா வச்சுட்டு காயெல்லாம் நறுக்கி கொடுக்கணும் அம்மா கிட்டே பெரியம்மா கிட்டேயும். ரெண்டு பேரும் சமையல் பண்ணிட்டு இருக்காளுகள்ல, தக்காளி வெங்காயத்தை டக்கு டக்கு நறுக்கி கொடுத்தா தான் அவ்வளோ வாங்கி டக்கு டக்கு டக்குன்னு செய்வாளுவோ. அப்புறம் உங்களுக்கு பசிக்கும்ல, நம்ம வீட்டில் இன்னைக்கு மாமாவும் அத்தையும் வாராவிடா. அதனால மாமாக்கு அத்தைக்கும் சமையல் பண்ணி விருந்து வைக்கணும்ல. மாமாக்கு அத்தைக்கு புது கல்யாணம் ஆயிருக்குல்ல. என்னம்மா? அஞ்சத்தையும் மாமாவும் நம்ம சமையல் பண்ணி முடிச்சதும் அப்புறமா மத்தியானத்துக்கு மேல வருவாங்க ரெண்டு பேரும். ஆமா, ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் நீ என் மாமாவும் கூடயும் அத்தை கூடயும் ஜாலியா விளையாடலாம். என்னம்மா? அச்சோ, எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே போட்டு அழுவ எடுத்து வைங்க அத்தைன்னு. இதை நான் எப்படி எடுப்பேன் இதுகள்கிட்ட? ஏலா அப்பத்த சொல்றதை கேட்க மாட்டியடி. என்னமோ சொல்றான் டி நம்மகிட்ட, என்னன்னு தெரியலையே. சாமி என்ன அப்பத்தாட்ட பேசுற? என்ன உனக்கு? ஆ சொல்லு, என்ன பேசணும்? என்ன உனக்கு பஞ்சாயத்து பண்ணி விடுறேன். என்ன பஞ்சாயத்து இப்போ? அப்பத்தாவை இதெல்லாம் எடுத்து வைக்க விடுவியா இல்லை விட மாட்டியா? என்னடி ஆவும் ஆவுன்ட்டே இருக்க? அப்பத்தாக்கு புரியுற மாதிரி ஏதாவது பேசினாதானே தெரியும் என்ன ஏதுன்னு. நீ இப்படி புரியாதபடி பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்பத்தாக்கு என்ன புரியும் சொல்லுமா? சிரிப்பு வேற வந்துருச்சா தங்க பிள்ளைக்கு. அப்பதான் இதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி வச்சுட்டு காயெல்லாம் நறுக்கணும், பூண்டு இஞ்சிலாம் உரிக்கணும். அப்புறம் அம்மாவும் சித்தியும் பெரியம்மாவும் சித்திங்கிறேன் பாரு, ரெண்டு பேரும் என்னையும் அடிச்சு வரட்டி துரத்தி விட்டுருவாளுவோ, என்ன பண்ண கிளவி அப்படின்னுட்டு. நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்க வாப்பட்டு. தங்க பிள்ளைக்கு சிரிப்பை பாரு, அழகு பிள்ளை விளையாடிட்டு இருக்குடி. எங்கடி பந்து கொடுத்தேன் உனக்கிட்ட? ஐயா ஐயா, ஆ பாப்பா பா தம்பி பயலுக்கு பந்து கொடுத்தோம்ல, இதுக்குள்ள கிடக்கும் போலடி. பிள்ளை காணுன்னு தான் இதெல்லாம் எடுக்கிறானோ. ஆமாடி பாரேன், அது தெரியாம நம்ம அந்த பையலை திட்டிட்டு இருக்கிறோம். ஏ தங்க பிள்ளை, அதை காணுன்னு தான் எல்லாத்தையும் இழுத்து போடுது போல, அது தெரியல. இரு சாமி, நான் அப்பதான் இங்கிட்ட எல்லாத்தையும் இழுத்துட்டு உன் பந்து கிடக்கான்னு பாக்குறேன். இரு. பாத்தியா உன் பந்து இருக்கு பாருடி சிரிப்ப. இதுக்கு தம்பி இதை இழுத்துருக்கியா? அது தெரியல புள்ள. பிள்ளை விவரமா தான் இருக்கு. நாம தான் இதை பிடிச்சி இழுக்கேன் அதை பிடிச்சி இழுக்கேன்னு நான் திட்டிட்டு கிடக்கேன். என் தங்கம் நல்லா தான் இருக்கு. சரி சரி, நீ இதை வச்சு விளாடு, அப்பதான் உன்னை நான் எடுத்து அடுக்கி வைக்கிறேன். ஆ அத்தை, சுவாணி அத்தை அமைதியா இருக்கான தம்பி. அது வாட்டி அத்தை பேசாம இருக்காங்க அத்தை. அது சமத்து புள்ள சோனி, நான் தான் பிள்ளைய தப்பா நினைச்சிட்டேன். ஏங்க என்ன செஞ்சான்? எல்லாத்தையும் இழுத்து ஓட்டுக்கிட்டு இருந்தான். பார்த்தா பந்து உள்ள கிடந்திருக்குது. பிள்ளை அது தெரியாம எல்லாத்தையும் இதெல்லாம் தடவிட்டு இருந்துச்சு. இப்போ பந்து எடுத்து கொடுத்தோன்னு சமத்தா உட்காந்துருக்குட்டி. நான் தான் ஏன்டா இழுக்கிறேன் அதெல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். லாஸ்ட்ல பிள்ளை அதுக்கு தான் இழுத்துருப்பியான் போல, அது தெரியாம நான் வாட்டுக்கு திட்டிட்டு கிடக்கேன். தங்கத்தை என் தங்க பிள்ளை சோனி, அவன் பாட்டுக்கு அமைதியா இருக்கான். நீ போய் வேலையை பாரு. இதெல்லாம் டக்குன்னு அடுக்கிவிட்டு எல்லாத்தையும் நறுக்கி தாரேன். ஆ சரிங்க அத்தை. நாங்கள் மீன்லாம் மீன் தான் இவ்வளோ நேரம் வாஷ் பண்ணிட்டு இருந்தோம். மீன் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மட்டன் சிக்கன் மட்டும் வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்த வேலையை பார்க்கலாம். அப்புறம் மீன் மசாலாவுக்கு அத்தை மீன் மசாலா இதில் இருக்கா?
ஆ இருக்குன்னு நினைக்கிறேன், எல்லா மசாலாவும் கிடக்குது. நீ இந்த பாக்கெட்ல உள்ளதெல்லாம் எடுத்துட்டு போயிரு, மற்றதெல்லாம் நான் அடுக்கிறேன். ஆ சரிங்க அத்தை, மீன் மசாலா கொடுத்துட்டீங்கன்னா அதை மட்டும் நான் எடுத்து வச்சிருவேன். ஆ சரி சோனி, நான் எல்லாம் எடுத்து தரேன். அப்புறம் நீ ஒன்று ஒன்றா அடுக்கி கொண்டு போய் வச்சிரு. ஆ சீக்கிரம் எடுத்து கொடுங்க. ஆ ஒருவேளை அவன் அழுதா என்கிட்ட சொல்லுங்க, நான் தூக்கிட்டு போய் கூட இடுப்புல வச்சுட்டு நான் வேலை பார்க்குறேன். நான் சும்மா தானடி இருக்கேன், அதனால எனக்கு என்ன ஒன்றும் இல்லை. அவன் பாட்டுக்கு உட்காந்து விளையாடிட்டு இருக்கான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, விளையாடிட்டு இருக்கட்டும். நான் அப்படியே எல்லாம் அடிக்கிறேன். ஆ சரிங்க அத்தை. அஞ்சுக்கு ஃபோன் பண்ணேன், அவன் நாத்தனார் வீட்டுக்குள்ள போயிட்டாளா? நாத்தனார் வீட்டுக்கா? ஆமா, அங்கேயும் விருந்துல உங்க அப்பாட்ட உங்க மாமாட்ட சொல்லிட்டு இருந்தா. ஆமா அத்தை, நாத்தனார் வீட்டுல விருந்தா, அதனால அங்க முடிச்சிட்டு வாரம் டி அப்படின்னா. சரிடி பாத்துக்கோ, நல்லா புது பொண்ணு மாப்பிள்ள நல்லா ஜாலியா சுத்திட்டு திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் போனை. இருக்கலாம், ஒருவேளை அவங்க வீட்டுல கூட வச்சிருப்பாவ. எடி அங்க சாப்பிட்டுட்டு இங்க எப்படி சாப்பிடுவாங்க? நம்ம ஒரு தடபுடலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். என்னமோ தெரியலத்த, ஏதோ ரெடி பண்ணுவோம். சாயங்காலத்துக்கு கூட பண்ணிருக்கலாமோ? சாயங்காலத்துக்கு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு சரி வராது, ஏன்னா நைட் டைம் இல்லையா. நாளை கூட ரெடி பண்ணிருக்கலாம். மாமா ஏன் அவசரப்பட்டாவ அதுக்குள்ள? அதான் அங்க போறோம்னு சொல்லியிருப்பாவுல. என்னமோ தெரியல, அந்த மனுஷன் தான் போன் அடிச்சாரு, பேசினாரு, வச்சாரு, தடபுடன்னு இதை எடுத்துருவா அதை எடுத்துருவான்ட்டாரு. அவங்க தான் அங்க போறாங்கன்னு சொன்னாவளே, அதுக்கப்புறம் ஏன் இந்த மனுஷன் இப்படி பண்ணாரு? என்னமோ. ஆ சரிங்க அத்தை, சரி பார்த்து எடுத்து வைங்க. சீலாக்க பாவம் ஒத்தையில எல்லாம் வேலை பார்க்குறாங்க. ஆ சரிம்மா போ. உங்க அம்மா நீ சேட்டை பண்ணா இடுப்புல தூக்கி வச்சுட்டு வேலை பார்க்குறேன்னு சொல்றா. என்ன அமைதியா இருக்கிறியா? இந்த மாதிரி சிரிச்சுட்டு அழகா உட்காந்துருக்கணும். என்னம்மா? சரி அப்பா, நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து வைப்போம்லடா, அந்த கூடையை போயிட்டு எடுத்துட்டு வா. சரியா? எடுத்துட்டு வந்துருவீங்களா? ஆ சரி தங்க போ. ஆ சரிம்மா, சீக்கிரம் ஓடி எடுத்துட்டு வா. அக்கா செல்விக்கா ஊருக்கு போனீங்களே, நல்லா இருந்துச்சா திருவிழாலாம்? ஆ ஜெயஸ்டி எதுவும் சேட்டை பண்ணாலக்கா, இல்லை அழகா இருந்தாளா? இல்லை வசந்தி, அவ பாட்டுக்கு சமத்து போல இருந்தா. நீ தான் அந்த பிள்ளைய விடுவேனான்ட்ட. ஏதோ உங்கள் மாமா சொல்லவும் அதுக்கப்புறம் அமுச்சு விட்டுட்ட. இல்லைன்னா விட்டியா நீனு பேசுகிற பேச்சு. என் உன்னையும் தானே நான் கூப்பிட்டேன். ஏக்கா அப்படி இல்லைக்கா, இப்போ நானும் உங்கள் கூட வந்திருந்தேன்னு வைங்க, மாமாத்தே யார் சாப்பாடு கொடுப்பா? மாமா கூட இங்கே தான் சாப்பிட்டுக்கிட்டாவ, நம்ம மாமாவும் அப்புறம் என் வீட்டுக்காரு. என்னக்கா செய்ய, எல்லாரும் போயிட்டா என்ன ஒன்று? எனக்கு ஆசை தான், இல்லைன்னு சொல்லலை, சரின்னு வரலை. ஏக்கா அப்புறம் இந்த புது பொண்ணு மாப்பிள்ளலாம் அங்கேயே வந்துச்சு. ஆமாம் வசந்தி, நீ யாரை கேட்குற? யார் அஞ்சுவையும் அந்த சரவணன் தம்பியுமா? ஆமாக்கா, அங்கேதான் அங்கேதான் அங்கேதான். ஏக்கா அந்த பயதும் அங்கிட்டு வரலையே, அந்த விக்கி விக்கி. அது பெரிய விஷயம், நீ ஏன் கேட்குற? அதெல்லாம் நடந்து என்னென்னமோ பிரச்சனை ஆயிட்டுமா. ஆமாம், அதை என்னத்தை கேட்குற வீடு. ஆ சரி, ஏம்மா நீ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? என்னக்கா நீ ஏன் நான் கேட்கக்கூடாதா? ஏன் ஏன் கேட்க உரிமை இல்லையா? என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எதுவும் பிரச்சனையான்னு கேட்குறேன். ஆமாம், இதில் என்னக்கா இருக்கு? ஆமாக்கா, அவன் எப்படி வந்தாங்க, யார் சொல்லியிருப்பா அவனுக்கு அட்ரஸ் அவன் வந்தேன்? எம்மா வசந்தி, அவன் வந்தது சரிம்மா, அவன் வந்ததெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அதை முதல்ல சொல்லு. அவன் வந்தானான்னு கரெக்டாக கேட்குறா. ஆ சொல்லு வசந்தி, எப்படி தெரியும்? ஏக்கா அப்படி இல்லைக்கா, நான் அப்படி சொல்ல வரலக்கா, ஒரு இதுக்கு கேட்டேன், எதுக்கும் வந்தானா என்னன்னு கேட்டேன். ஆமா, முதல்ல அவனை அங்கே அடைச்சி வச்சிருக்க விஷயம் வரைக்கும் உனக்கு தெரியும். அப்புறம் அவன் வந்தானாங்கிறெல்லாம் கேட்குற, என்னமோ நீ தான் அவனுக்கு வழி சொல்லி அனுப்பிச்சி விட்ட மாதிரி. ஆத்தாடி, இது என்ன கரெக்டாக நம்ம வழி சொன்னதை எப்படியோ கரெக்டாக கண்டுபிடிச்சி பேசுகிற மாதிரி பேசுது. இல்லை சும்மா குத்தி மதிப்பாக பேசுதா அப்படித்தான் நினைக்கிறேன். நாமும் வாட்டுக்கு வாயை விட்டுறாம வசந்தி உஷாரு. ஏக்கா அப்படி இல்லைக்கா, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலைக்கா. என்னன்னா அது என்ன விஷயம்னா, ஒருவேளை அவன் தேடி கண்டுபிடிச்சது வந்திருப்பானோ அப்படின்னு கேட்டேன். மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. அர்ஜுன் சொன்னா இந்த மாதிரிக்கா அவன் தப்பிச்சிட்டான் அப்படின்னு, அதை வச்சு சொன்னேக்கா. எனக்கா நீ என்னமோ என் மேலே சந்தேகப்படுற மாதிரியே பேசுகிற, நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தாலே. வசந்தி நீ கேட்டதெல்லாம் எனக்கு என்னமோ அப்படிதாம்மா இருந்துச்சு. எப்படியோ அவன் வந்தானா, அப்புறம் அர்ஜுன் தம்பியும் சரவணனும் அடித்து விரட்டி துரத்தி அவனை ஒரு வழி பண்ணி அமுச்சு விட்டுருச்சுவா. இனி எந்த பிரச்சனையும் இல்லைம்மா வசந்தி, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அந்த பிள்ளைங்களும் அதுங்க வீட்டுக்கு நல்லபடியாக வந்துருச்சுங்க. திருவிழாவும் சிறப்பாக முடிஞ்சிச்சு, நாங்களும் வந்தாச்சு. என் தங்கச்சி தான் பொசுக்கு பொசுக்குன்னு பார்த்துட்டே இருந்தா, என்னடா நம்மளை எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறாங்களே அப்படின்னு. எடி வாடி நாலு நாள் கழிச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் வாட்டுக்கு எல்லாம் கிளம்பி வந்துட்டோம்மா. அப்புறம் சரிம்மா சரி கொஞ்ச நாளாக தூங்கணும் போல இருக்கு. ஆ சரிக்கா போங்க தூங்குங்க. எனக்கு என்னமோ இவன் மேலே சந்தேகம் மட்டுக்கு இருக்குது. ம் ஆமாம், என்னமோ அட்ரஸ் இவ சொல்லியிருப்பாளோ என்னமோ தெரியலையே, கேட்டு பாப்போம்மா. இந்த மனுஷன் சொன்னாரே நம்ம வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. வந்தானா வழி எப்படி தெரியும் அப்படி எப்படிங்கிறா, கேட்டு பார்ப்போம். எம்மா வசந்தி, ஒரு விஷயத்தை பத்தி உன்கிட்ட கேட்பேன் பாத்துக்க, நீ என்னமோ தப்பா நினைச்சு விட மாட்டி இல்லம்மா என்னை பத்தி? ஏக்கா நான் ஏக்கா உங்களை பத்தி தப்பா நினைக்க போறேன் அப்பெல்லாம் உன்னை நினைக்க மாட்டேக்கா. தங்கச்சிகிட்ட கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன வருத்தம்? ஏக்கா கேளுங்கக்கா. வசந்தி ஒன்றும் இல்லை, அந்த பையன் நம்ம வீட்டுக்கு வந்தானாம்ல. ஆமாக்கா வந்தா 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 வந்தா. மாமாட்ட தான் பேசிட்டு இருந்தேன். மாமா பிடிச்சி நல்லா வாங்கி விட்டாவ, இல்லை எதுக்குடா இங்கே வந்தா அங்கே போனா வச்சான்னு. அப்புறம் என்கிட்ட கேட்டாம்க்கா, நான் போடான்ட்டேன், பேசட்டு போயிட்டான். ஏன்க்கா? இல்லை மறந்து எதுவும் அவங்க அங்கே இருக்காக, ஊரில் தான் இருக்காக, அந்த ஊரில் தான் இருக்காக அப்படின்னு அட்ரஸ் எதுவும் நீ சொல்லலையே. அதாம்மா கேட்டேன், நீ தான் அட்ரஸ் சொல்லலைல்ல. என்னக்கா என்னை பற்றி போய் இப்படி தப்பா நினைக்கிறியா? ஏக்கா நான் என்ன அப்படிப்பட்ட ஆளா? ஏங்கா என்னதான் இருந்தாலும் சோனியோட நாத்துனா அஞ்சு, அந்த பிள்ளை மொத வாழ்க்கை நாசம், ரெண்டாவது வாழ்க்கை நல்லா இருக்கணும் நான் நினைக்க மாட்டேனா? ஏக்கா என்ன போய் இப்படி தப்பா நினைக்கிறிய? ஏக்கா நிஜமா நான் சொல்றேன்க்கா, ஆனா இப்படி நீங்க பேசுவேன் நான் ஒரு துளி கூட நினைச்சு கூட பார்த்தது இல்லக்கா. ஏக்கா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குக்கா, நிஜமா கஷ்டமா இருக்குக்கா. நீங்களாக்கா என்னை பார்த்து இப்படி பேசுதியா? ஆத்தே ஏக்கா செல்வேக்கா நீங்களாக்கா? வசந்தி இப்ப நான் என்ன கேட்டுப்படேன்னு ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுகுறேன். அட கடவுளே வசந்தி, சும்மானு இருக்க மாட்டியா நீனு? ஆ நான் ஒரு வார்த்தைக்கு ஒரு பேச்சுக்கு நீ இதுவும் சொல்லி தொலைச்சிட்டியாம்மா மாத்தி இதுவும் அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு கேட்டேன், இதுக்கு போய் இப்படியா அழுகுற?
என்னம்மா நீனு, நான் என்னத்தை அப்படி கேட்டுவிட்டேன்னு இப்படி அழுவுற? ஏக்கா, நீங்கள் கேட்டது வேணா உங்களுக்கு சின்ன விஷயமா இருக்கலாம்க்கா, ஆனால் எனக்கு அப்படி கிடையவே கிடையாதுக்கா. எவ்வளோ பெரிய விஷயத்த கேட்டுட்டியே தெரியுமா? எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஏக்கா செல்வி அக்கா, நான் யாரையும் இப்படியாவது மாட்டி கொடுப்பனாக்கா? இல்லை நான் மாட்டி கொடுக்குற குடும்பத்துல இருந்து தான் பிறந்தனா வளர்ந்தனா இல்லை வாழ்றனா சொல்லு? ஏன் அப்படி மாட்டி கொடுக்குற பழக்கம்லாம் நமக்கு கிடையாது பார்த்துக்க. அவன் வந்தியன் மாமா தான் திட்டி அமுச்சு விட்டாவ, நான் கூட பேச விடல. மாமா போமா வசந்தி உள்ள, போமா வசந்தி உள்ளனே விரட்டி விட்டாவக்கா. நீங்க கடைசியில் என்ன சந்தேகப்படுற மாதிரி பேசுறீங்களேக்கா? அட கடவுளே வசந்தி, நான் உன்னை சந்தேகமெல்லாம் படலம்மா. என்னம்மா நீனு இப்படி போய் நினைக்கிற? நான் ஏம்மா உன்னைய சந்தேகத்துக்கு பட போறேன் சொல்லு? சந்தேகம் படல, ஒரு பேச்சுக்கு ஒரு வார்த்தைக்கு பிள்ளைகிட்ட கேட்போமேன்னு தான் கேட்டேன். சரிம்மா விடு விடு, நான் கேட்டது தப்பு தான் என்னதான் இருந்தாலும். முன்ன இருக்க வசந்தி மாதிரி நீங்கள் கேட்டிருந்தா கூட நான் சரிட்டேன், ஏதோ நம்ம அப்படி இருந்ததுனால நம்மளை தப்பாக நினச்சிட்டு இப்படிலாம் பேசாவன்னு நினைப்பேன்க்கா. ஆனால் நான் இப்போ வசந்தி எப்படி மாறிட்டேன். என்ன போய் இப்படி நினச்சி நீங்கள் தப்பாக நினச்சது ஒரு என்னதான் இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள ஒரு கஷ்டமாக இருக்குக்கா. சரி விடுமா, அழுவாத. என்னமோ நான் உன்னை திட்டுன மாதிரி அழுகிற, எனக்கு தான் கஷ்டமாக இருக்கு நீ அழுகிறத பார்த்தா. அழுவாத, விடு விடு. இனி எதை பற்றி உங்ககிட்ட நான் கேட்க மாட்டேக்கா, நான் கேட்டது தப்பு தான்க்கா. இப்படி தப்பா தப்பா என்னத்தையாவது புரிஞ்சுக்க. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன இப்போ உளறிக்கிட்டு இருக்க? ஆமாம், நான் ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தா நீ என்னத்தையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் வசந்தி சும்மா போ வசந்தி என்கிட்ட. வேலை கிடக்கு ஆயிரத்தெட்டு வேலை, இது நமக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. நீயும் நானும் சண்டை போட்டுட்டு கிடக்க. அதானேக்கா, அவன் யாரோ அந்த பிள்ளை யாரோ, நாம ஏக்கா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி சண்டை போட்டுட்டு இருக்கணும்? யாரோ எப்படியோ போட்டு நமக்கு என்னக்கா, நம்ம உண்டு வேம பொழப்பு உண்டு நம்ம இருப்போம். அவைகளுக்காண்டி நம்ம போய் சண்டை போட்டுட்டா வாக்கா நீனு. அதை தான் நானும் சொல்கிறேன். ஒரு வார்த்தைக்கு கேட்டேன், ஏதோ நீ இதுவும் வாய் தவறி சொல்லி தொலைச்சிட்டியே என்னமோன்னு கேட்டேன். அதுக்கு போய் இப்படி அழுவ புள்ள, நீ அழுவவே சங்கடமாக ஆயிட்டுமா. இனி கேட்கலாம் மாட்டேன் அக்கா. என்னம்மா வா.